இந்த உடைய செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஆதித்ய யோகம் உண்டு. ரெண்டாவது பார்த்தா குருவும் சந்திரனும் இணைஞ்சிருந்தா அது குரு சந்திர யோகம் சொல்லுவாங்க. அதே மாதிரி குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருந்தா குரு மங்கள்ய யோகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியனும் இப்போ வந்து சிம்ம ராசியில் ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறதுனால இப்போ வந்து புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்குது. அப்போ இந்த தேதி பார்த்தா 15ஆம் தேதி வரைக்கும், 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ சூரியனுடைய வீட்டில் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா கன்னி ராசிக்கு பெயர்ச்சாகிறார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு செப்டம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை காலையில், அது போக கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் 231 டிகிரியில் தான் இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, கன்னி ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதி மூணாவது பாவகத்தில் இருக்கிறார். அந்த யோகத்தில் தான் இந்த மாதமே பிறக்கப்பட்டிருக்குதுங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா 15ஆம் தேதி வரைக்கும் இந்த உடைய செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஆதித்ய யோகம் உண்டு. ரெண்டாவது பார்த்தா குருவும் சந்திரனும் இணைஞ்சிருந்தா அது குரு சந்திர யோகம் சொல்லுவாங்க. அதே மாதிரி குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருந்தா குரு மங்கள்ய யோகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியனும் இப்போ வந்து சிம்ம ராசியில் ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறதுனால இப்போ வந்து புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்குது. அப்போ இந்த தேதி பார்த்தா 15ஆம் தேதி வரைக்கும், 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ சூரியனுடைய வீட்டில் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா கன்னி ராசிக்கு பெயர்ச்சாகிறார். தன் சொந்த வீட்டுக்கு போயிடுறார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் போய் அது மூணாம் இடம் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? இன்னைக்கு சம்பாதிக்கணும், சாதிக்கணும், வாழ்க்கையில் மேலே கண்டிப்பாக மேலும் மேலும் உயர்ந்து வளர்ந்து வரணுன்ற ஒரு ஆசை எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே உண்டு. ஆனால் அப்படி உழைக்கணும், சாதிக்கணும், மேலே வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உயர்றதில்லை இல்லைங்களா? இன்னைக்கு இப்பயும் வந்து கடல் கடந்து போய் கஷ்டப்படுறவங்களும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம பிறந்த ஊர்லேயே உள்ளூர்லேயே இருந்து இன்றைக்கி ஏதோ கிடைச்சி வேலைக்கு போய் சாதிச்சவங்களையும் இன்றைக்கி நம்ம கண்ணார பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா இன்னைக்கு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது 15ஆம் தேதி வரைக்கும், அதுவும் இந்த புதன் ஆதித்ய யோகம் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சி நம்ம ஜாதகத்தில் அதுக்குண்டான சப்போர்ட் பண்ணுறாரா அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் முயற்சி எடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு ஒரு அந்த பவர் இருக்கா, நமக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேலை செஞ்சாதான் நம்ம வாழ்க்கையில் மேலே வர முடியும். உதாரணத்துக்கு இப்போ வந்து புதன் ஆதித்ய யோகத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தில் பாருங்க, புதன் ஆதித்ய யோகம், புதனும் சூரியன் மட்டும் இணைஞ்சு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க வந்து வெளிநாடுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு, பிரகாசமான வாய்ப்பு, வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, சொந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு, முதலாளியாக உட்கார்றதுக்கு வாய்ப்பு உண்டு, அதே சமயத்தில் அரசாங்க வேலையில் உட்கார்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது மூணுமே நடக்கலை, வெளிநாடு போகலை, அரசியல் அதாவது அரசாங்க சம்பளம் வாங்கலை, சொந்த பிஸ்னஸ் பண்ணலை, இது மூணுமே நடக்கலை அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கீழே ஒரு 2 பேராவது வேலை செய்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி யோகம் தான் இந்த புதன் ஆதித்ய யோகம். அந்த யோகத்தில் இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நீங்கள் வெளிநாடு போகலான்னு முயற்சி எடுக்கிறீங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருந்தால் தானே நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். ஒன்று. அதே மாதிரி நான் வேலை தேடிட்டு இருக்கிறேங்க, எனக்கு நல்ல வேலை கிடைக்கலன்னு சொல்கிறீங்களா, உங்கள் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் கடல் கடந்து போய் தேடினாலும் புரோஜனம் இல்லை. அதனால் ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், எப்போ நம்ம வெளிநாடு போவோம், அரசியலுக்கு போவோமா, சினிமா துறையில் போவோமா, கலைத்துறையில் போவோமா, நீங்கள் எது நினைச்சாலுமே அந்த சப்போர்ட்டு நம்ம ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான். அதாவது விதை விதைக்கிறவங்க யார் வேணாலும் விதைச்சிடலாங்க, சரிங்களா? அந்த வெல்லாம வீடு வந்து சேருதா அப்படின்றத மட்டும்தான் கேள்வி. இப்போ உங்களுக்கு நான் சொல்கிற வார்த்தை என்னன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருக்கா? உங்கள் ஜாதகத்தில் மட்டும் கண்டிப்பாக வெளிநாடுக்கு உண்டான முயற்சி, சுயத்தொழில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு, ரெண்டாவது இப்போ அடுத்த கேட்டகரிக்கு போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் உங்கள் ஜாதகத்தில் இருந்து உங்களுக்கு திசா புத்தி நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு சூப்பராக இருக்குது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஃபஸ்ட்டு 15 நாள் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். தைரியஸ்தானத்தில் இருந்து சப்போர்ட் பண்ணுறார்.
அதுக்கப்புறம் பார்த்தா 4ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம் தானே, அது என்ன சப்போர்ட் பண்ணிடுறாரு அப்படின்னு பார்த்தா, அதாவது தன் சொந்த வீட்டில் போய் உட்கார்றாரு. சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய ஒரு கிரகம் தன்னுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நல்லது பண்ணிட்டு தான் போவார். அப்போ மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்குமே இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னா புதன் தான். அப்போ தன் சொந்த வீட்டில் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் போய் உச்சம் அடைகிறார் அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமாகிற ஒரு தகுதி ஒரு கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். நவகிரகத்திலேயே உச்சமடைகிற தன் சொந்த வீட்டில் உச்சமாகிற ஒரு கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். சரிங்களா? மற்ற எந்த கிரகம் தன் சொந்த வீட்டில் உச்சம் ஆகிறதே இல்லை. அப்படி பார்க்கும்போது தன் சொந்த வீட்டில் உச்சமடைஞ்சு ஆட்சி அடைகிறார். அப்படி அடையக்கூடிய இந்த புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கு 15ஆம் தேதிக்கு மேற்கொண்டு போய் உட்கார்றார். அப்படி உட்காரக்கூடிய காலம் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே சரி பாதியாக பிரிச்சுக்கோங்க. 15ஆம் தேதி வரைக்கும் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறார். அப்போ போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்குன்னா அதில் உங்களுக்கு என்ன தேவை, அது உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்கா முதல்ல அது பாருங்க. இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். இது போக அதாவது உங்களுக்கு சூரியன் மூணாவது வீட்டுக்கு அதிபதி மூணாவது வீட்டிலேயே உட்கார்ற காலம் பார்த்தா இந்த ஆவணி மாதம் மட்டும்தான். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இந்த மாசத்துல 1ஆம் தேதியில இருந்து அதாவது வந்து பார்த்தா உங்களுக்கு 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். புதன் ஆதித்ய யோகம் பெற்று இருக்கிறார். அப்ப தந்தைக்கும் ஜாதகருக்கும் பகை இருந்தால், பிரிவினை இருந்தால் சேரலாம். மன சங்கடங்கள் இருந்தால் சரியாகும். கருத்து வேறுபாடு இருந்தால் சரியாகும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து அது வந்து உடல் அளவில், மனதளவில், பணத்தளவில், சொந்த பந்தத்தளவில் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருந்தாலும் இது உங்களுக்கு கண்டிப்பாக சரியாகும். அப்போ 100% தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே உக்காந்துருக்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். சரிங்களா? அது இந்த பலம் 16ஆம் தேதி வரைக்கும். அப்போ 16ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ சூரியன் கோச்சாரத்தில் சூரியன்னா தந்தை. அப்போ தாய் வீட்டுக்கு போயிடுறார். அப்போ தாய் கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம் இருந்தாலும் சரியாயிடும். 16ஆம் தேதி வரைக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் இந்த மாதிரி பெத்த பிள்ளைகளுக்கு அப்பாவுக்கும் இப்போ சங்கடம் இருந்தால் சரியாகும். 16ஆம் தேதிக்கு மேலே அதாவது கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் போய் இப்போ உங்களுக்கு ரெண்டாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு?
மனைவி, சொத்துக்கு அதிபதி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மெயினாக பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவதுன்றது ஒரு சிந்திக்கக்கூடிய தன்னம்பிக்கை தைரியம் கொண்டவர் யாருன்னா சுக்கிரன் தான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நினச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அரசனை ஆண்டி கூட அரசனாக்கி விடுவார். அந்த ஒரு உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டாவது பாவகத்திலே இருக்கிறார், தனஸ்தானத்திலேயே இருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். அப்படி பார்த்தா உங்களுக்கு அந்த சுக்கிரன் போய் உங்களுக்கு வந்து கரெக்டான்றது 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் தைரியஸ்தானத்தில் போயிடுவார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா நான் கல்யாணம் பண்ணணுங்க, என் மனைவினால் கால காசுக்கு புரோஜனம் இல்லை, மனைவி எனக்கு ஒரு ரூபாய்க்கு புரோஜனம் கொடுக்கறதில்ல, வேலைக்கு போகிறதில்ல, வேலைக்கு போய் எனக்கு 10 ரூபா கொடுக்கறதில்ல, அதாவது வந்து இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தாலும், இல்லை வேலையில் கண்டிப்பான்றது இருந்தும் வேலை போயிடுச்சுன்னு சொல்கிறீங்களா, இப்படி மனைவிக்கு, குறிப்பாக மனைவிக்கு, அதே ஒரு பெண்ணுக்கு, நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை அதாவது உங்களோட மனைவிக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு 14 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் மூணாம் இடத்துல போய் உட்காந்துக்குவார், தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். தைரியத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவார், உங்கள் வேலைக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு அந்த இடத்துல கேட்பாங்க, செயலுக்கு வரும். இப்போ உங்கள் பேச்சு அங்கே எடுபடாது, செயலுக்கு வராது. எனக்கு தெரியும் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாமே கரெக்டாக நம்ம தெரிஞ்ச மாதிரி தான் பேசுவோம். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் மனஸ்தாபங்கள். முக்கியமாக இந்த மாதத்தில் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது. இந்த கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்று சேர போகிறீங்க. கஷ்டங்கள் இருந்தால் கொஞ்சம் சரியாக போகுது. அதே மாதிரி குறிப்பாக மனைவிக்கு அல்லது ஒரு பெண்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்க போகுது. சரிங்களா? அதனால் எது எப்படியோ இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்றதுல மாற்றம் இல்லை. அப்போ இது போக பார்த்தா செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அப்போ நான் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் 4ல் உட்காந்து உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டார். அடுத்தது 13ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் இடத்துக்கு போனார்னா புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்கும். குழந்தை வரம் எதிர்பார்க்குறவங்களுக்கு 13ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அது போக பார்த்தா உங்களுக்கு குரு 1ஆம் இடத்துல ஜென்ம குருவாக இருக்கிறார். ஜென்ம குருவாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அதாவது அக்டோபர் மாதத்தில் வந்து இந்த குரு பகவான் வந்து அதிசாரமாகிறார். அந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த அதிசார பலன் கொடுக்கும்போது நான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். அந்த குரு பகவான் அதாவது 10வது மாதத்தில் புரியுதுங்களா, அதிசாரமாகக்கூடிய காலகட்டத்திலெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட ஒரு சில மாற்றங்கள், நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும்.
நான் வந்து திரையுலகத்தில் இருக்கிறேங்க, அதாவது சினிமா துறையில் இருக்கிறேன் நான், அதே மாதிரி இந்த அரசியலில் நான் இருக்கிறேன் நான். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நாம் சொந்த ஊர் விட்டு, சொந்த ஜனத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு நான் ஃபாரினில் இருக்கிறேன் நான், இல்லை செட்டில் ஆகிட்டேன் இப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா நிறையா அதாவது மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்குற வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நான் உங்களுக்கு வந்து அந்த உடைய அதிசாரமாகக்கூடிய காலத்தில் நான் சொல்கிறேன். அது வரைக்கும் அதாவது விரலுக்கு தகுந்த வேக்கம் மாதிரி தான் நம்மளோட காலகட்டம். மேக்சிமம் இந்த மாதம் எப்படி இருக்கும், சங்கடங்கள் சரியாகும். செவ்வாய் மாறக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும். திருமணம் வரணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஏழாம் அடி இடத்துக்கு அதிபதி ஜென்மத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா நாகதோஷம் வச்சுக்கிட்டு, செவ்வாய் தோஷம் வச்சுக்கிட்டு, தார தோஷம் வச்சுக்கிட்டு அதனால திருமணம் தள்ளி தள்ளி போகும். அப்படி பார்த்தா சொல்கிறவங்க எல்லாம் கல்யாணம் ஆகுன்னு தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு நடக்கலையே அப்படின்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லைங்களா? ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு வந்து உங்கள் ஜென்மத்திலேயே இருக்கிறதுனால இது ஒரு நல்ல விஷயந்தான், சரிங்களா? ஆனால் அந்த நல்ல விஷயம் உங்கள் ஜாதகத்திலே நல்லா இருக்குதா, தோஷம் இல்லாமல் நல்லா இருக்கிறாரு மட்டும் பாருங்கள். இது போக உங்களுக்கு சனி பகவான் 10ல் இருக்கிறார், ஜீவன சனியாக இருக்கிறார். அப்போ ஜீவன சனி என்ன பண்ணுவார்? கஷ்டத்தை தான் கொடுப்பார். அந்த கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 13ஆம் தேதி வந்து வக்கரத்தில் போயிட்டார். அதனால நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.